வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் பதிவிடக்கூடிய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் மிக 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 அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய தை அமாவாசை அன்றைய தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தை அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதம் தை அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை பற்றிய ஒரு விளக்கம். தை மாதம் நாலு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் சர்வ தை அமாவாசை. இந்த முதல்ல வந்து இந்த தை அமாவாசை என்ன அவ்வளவு தூரம் விசேஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை தங்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றோம். அதாவது ஒவ்வொரு வருஷத்துலேயும் தமிழ் வருஷத்துலேயும் ஆறு மாதம் தட்சிணாயனம், ஆறு மாதம் உத்தராயணம். உத்தராயணங்கிறது பகல் பொழுது, தட்சிணாயனங்கிறது ராப்பொழுது, இரவு பொழுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பகல் வேளையில் தான் ஒருவருக்கு மரணமானது ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, தட்சிணாயன புண்ணியகாலம் ஆறு மாதமும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் தேவதைகள் எல்லாருமே சுவாமியிலேருந்து மொத்த பேரும் பூலோ பூலோகத்துக்கு வந்துடுறான். அதே உத்தராயணமானது தை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்கும் பொழுது என்ன பண்ணுறா எல்லாரும் அவாவா தேவலோகத்துக்கு சென்று போய் அங்கே போய் சேர்ந்துடுறா. அப்போது ஒரு மனிதனாகப்பட்டவர் ஜனனம் எடுத்து அவர் மரணம் அடையும் தருவாயில், அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் பகல் பொழுதாக இருக்க வேண்டும், ராப்பொழுதில் போகக்கூடாது. அதே மாதிரி தட்சிணாயனத்திலையும் மரணமானது பகல் பொழுதில் தான் வரணும். அது என்னன்னாக்கா, தட்சிணாயனத்தில் போகிறவாளை வந்து முதல்ல என்ன பண்ணுவாளாம், யமதூதர்கள் பாப்ப கணக்கை எடுப்பாளாம். நாம் செஞ்ச பாவம் அந்த கணக்கை எடுப்பாளாம். ஆனால் அதே உத்தராயணத்தில் போனவாளுக்கு என்னன்னாக்கா, முதல்ல இவ வந்து சுவாமிக்கெல்லாம் இறைவனுக்கெல்லாம் என்னென்ன பண்ணிருக்கா, என்னென்ன புண்ணியங்களை பண்ணியிருக்கா, அந்த புண்ணிய புண்ணியத்திற்கு உண்டான பலனானது கிடைக்கும் அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்படி அந்த புண்ணியமானது கிடைக்கிறது அப்படின்னாக்கா எப்படி கிடைக்கும்? அதனால தான் தட்சிணாயனத்தில் வந்து ஒருத்தரை வந்து மரணம் அடைஞ்சுட்டா அவன் வந்து உத்தராயணத்தில் மரணம் அடைந்ததாக அதற்குன்ட்டு தனி மந்திரம் இருக்குது. இதே எல்லாருக்குமே மந்திரம் உண்டு. அதான் அவள் சொல்லித்தான் வந்து செய்யணும். ஐயர் சொல்லி அவரை அவ திருப்பி சொல்லி அதை செய்யணும். இது எல்லா விதமான மனித பிறவிகளில் பிறந்த அனைவருக்கும் ஒன்றுதான். அப்போ அதை அவர் சொல்லும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அவளுக்கு வந்து அந்த தட்சிணாயனத்தில் போனவாளுக்கு தகனமானது உத்தராயணத்தில் போனதெல்லாம் பண் பண்ணுவா. அப்படி அந்த மந்திரமானது சொல்லலை, எதையும் சொல்லலை, நாங்கள் போயிட்டு நாங்கள் போய் சாதாரணமாக பண்ணிட்டோம் அப்படின்னு இருந்தால், இந்த தை அமாவாசை அன்னைக்கு இந்த உத்தராயணத்தில் யார் தர்ப்பணம் பண்ணுறாளோ இவாளுடைய தலைமுறைகள் நம்ம வந்து மூன்று பேருக்கு தான் சொல்லுவோம், தர்ப்பணம் விடுவோம். அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா. அதே மாதிரி அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, இவாளுக்கு தான் நம்ம வந்து சொல்லி தர்ப்பணம் விடுவோம். ஆனால் தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, இந்த உத்தராயண புண்ணிய காலம் தை அமாவாசை அன்னைக்கு யார் யாரெல்லாம் தர்ப்பணம் பண்ணுறாளோ அவளுடைய தாயார் தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ அவ தாத்தாவோ பாட்டியோ யாராக இருந்தாலும் சரி, இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு அவ தட்சிணாயனத்தில் செல்ல மரணம் அடைந்திருந்தாலும் அவர்கள் உத்தராயண பலனை அடைகின்றார்கள். உத்தராயணத்தில் வந்து மரணம் அடைஞ்சதா அவள் அடைஞ்சிட்டு அவளும் சொர்க்கத்துக்கு போறாளாம். இதெல்லாம் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அதனால்தான் இந்த தை அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் தர்ப்பணங்கிறது வந்து எல்லாருமே கொடுக்கணும். ஏற்கனவே இதில் ஒரு பதிவு போட்டிருப்பேன். இந்த உத்தராயணம் வந்து தர்ப்பணம் என்றைக்கு செய்ய வேண்டும்ன்ற பதிவில் ரொம்ப ரொம்ப விளக்கமாக போட்டிருக்கேன். அந்த பதிவை வந்து எல்லோரும் பார்த்துக்குங்கோ. உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை நாளாக இருப்பதால் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அனைவரும் தங்களது பித்ருக்களுக்கு இந்நன்னாளில் நிச்சயமாக கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த தை அமாவாசை வர்றது வந்து ஒரு விசேஷம் என்னன்னாக்கா, பானுவாசரம், ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவான், சூரிய பகவானும் பித்ருக்காரகன். ஆஹா, எல்லா விதமான நாளும் அமைஞ்சிருக்கு இந்த அமாவாசையில். அவ்வளவு விசேஷம் அது கொடுக்கறது, தர்ப்பணம் பண்ணுறது. தாங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முக்கியமான விஷயங்களை பற்றி இப்போ முதல்ல பார்ப்போம். தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை தினத்தன்று தங்களது சிரசில் தலை முதல் பாதம் வரை கணவன் மனைவி இருவருமே ஸ்நானம் செய்ய வேண்டும். முக்கியமாக அமாவாசை தினத்தன்று வாசலில் கோலம் கண்டிப்பாக போட வேண்டும்.
அன்றைய தினம் தங்களது தாயாருக்கோ தகப்பனாருக்கோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசமானது வந்தால் அவர்களுக்கு அந்த வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய அந்த பித்ருகர்மாவை செய்து முடித்துவிட்டு உடனடியே உடனடியாக வாசலில் ஜலத்தை தெளித்து கோலம் போட வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் இதில் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரவர்ணக்காரர்கள்னு யாரும் கிடையாது. மனித பிறவிகளாக பிறந்த அனைத்து தரப்பினரும் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசையும் செய்யணும்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். பித்ருக்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் செய்து அதை ஒரு பெரிய உருண்டையாக, பெரிய அளவில் ஒரு உருண்டையாக உருட்டிட்டு அதை கொண்டு போய் காகத்திற்கு வைக்க வேண்டும். உங்களது பித்ருக்களை நினைத்து காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். இப்பெல்லாம் கலியுகத்தில் என்ன ஆகிப்போச்சுன்னா பணங்கிறது ஒன்றுத்துக்குத்தான் மதிப்பு. பணம் இல்லைன்னா பணத்தை கூட யாரும் சீண்ட மாட்டான். அதாவது இறந்து போன பூத உடலை. அந்த மாதிரி எத்தனையோ பேர் தாயார் தகப்பனார் அவள்கிட்டேருந்து அவள்கிட்ட என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவளை வந்து நடுத்தருவில் விட்டுடுறான். கொண்டு போய் அநாத ஆசிரமத்தை கொண்டு சேர்த்துடுறான். அதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு செயல். அதுபோல் வயது முதிர்ந்தவர்கள் அனாதை ஆசிரமத்தில் முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அவளுக்கு வந்து இந்த தை அமாவாசையில் வஸ்திரமே வாங்கி கொடுன்னு சொல்லியிருக்க சாஸ்திரத்தில். வஸ்திரம் வாங்கி கொடுத்து அவளுக்கு அன்னதானம் பண்ணணும். நமது அன்றாட பணிகளை மட்டுமே செய்ய வேண்டும். அனைவரும் தாங்கள் சமைக்கக்கூடிய சமையலில் பச்சை அரிசியில் மட்டும்தான் சாதம் செய்ய வேண்டும். சமைக்கக்கூடிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த காய்கறிகள் மட்டும்தான் சேர்க்கணும். மற்றதெல்லாம் சேர்க்கப்படாது.
செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன? அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள், அவர்களுடைய குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. சாதாரணமாக தலையில் எண்ணெயை இது வந்து எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சுன்னா குளிக்கணுன்னா கூட சாதாரணமாகவும் விட்டுக்கப்படாது ஜலத்தை தலையில் அன்றைக்கி. வேற கழுத்து வரைக்கும் முகம் வரைக்கும் தான் விட்டுக்கணும். அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம், க்ஷவரம், அதாவது ஷேவிங், கட்டிங், தலைமுடியெல்லாம் வெட்டிக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து அமாவாசைக்கு மட்டும்தானா? கிடையாது. உங்களுடைய தாயார் தகப்பனாருக்கு சிரார்த்தம் செய்தேன்னாலும் அந்த சிரார்த்த தண்ணிக்கும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மா அன்னைக்கும் செஞ்சிக்க கூடாது. முக்கியமாக தாயார் தகப்பனார் இருக்கக்கூடிய அனைவருமே தங்களது சிரசில் தலத்தை தலையில் ஜலத்தை நீரை விட்டு நிச்சயமாக குளிக்கக்கூடாது. சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன? எல்லாரும் இன்றைக்கி இதெல்லாம் சேர்த்துட்டுருக்கா, அதனால தான் திருப்பி திருப்பி ஒவ்வொரு அமாவாசையும் நான் போட்டுருக்கேன். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, முருங்கைக்கீரை, கீரை வகைகள், மசாலா பொடி, புலால் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா விதமான அமாவாசை நாட்களிலும் சேர்க்கக்கூடாது. நான் வந்து இந்த புலால் ஊன்றவாளுக்கு வந்து கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்றத வந்து தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்கிறத ஒரு நாள் உங்களுக்கு தனியே பதிவாகவே போடுறேன். அது இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்கும் பொருந்தும். எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை அனைத்து விதமான அமாவாசை நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்ருகர்மாவாக இருக்கக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகிய நாட்களில் நிச்சயமாக செய்யக்கூடாது. ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டு நாள். எல்லாரும் அமாவாசை அவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், நன்னா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா. அது என்னன்னு கேட்டேன்னா, இந்த மனித பிறவிகளாக பிறந்ததில் மனிதனால் உருவாக்கப்பட்ட கிறிஸ்தவ சமயம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கிறிஸ்தவ சமயத்தில் வந்து அவள் பைபிளில் வந்து என்ன சொல்லிருக்கான்னா, அது வந்து சாத்தான் அதை வந்து கடைபிடிக்கிறவா. அந்த சாத்தானுக்கெல்லாம் எப்படின்னாக்கா இரவு நேரத்தில் தான் பவர் ஜாஸ்தி. அதனால் அவள் வந்து அதை வந்து நல்ல நாள்னு சொல்கிறான். ஆனால் இந்து சமயம் எல்லாருமே இந்துக்கள் தான் ஆரம்பத்தில் இருந்தா. ஆனால் இந்த கலியுகத்தில் தான் அந்த மாதிரி ஆரம்பிச்சுடுத்து. இந்துக்களுக்கெல்லாம் அமாவாசைங்கிறது ஒரு இருட்டு நாள், நாம் அதை கடைபிடிக்கக்கூடாது. இதுதான் வித்தியாசம். ஆகவே அனைவரும் தை அமாவாசை தினத்தன்று இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களுடைய பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.